முக்கியமான தமிழின் ஆகச்சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவராக அடையாளப்பட்டு அந்த நூலுக்கு ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருதையும் பெற்று அந்த ஒரு வடசென்னைக்காரன் என்கிற அந்த கட்டுரைகள் இங்கே அமர்ந்திருக்கிற தோழி வான்மதி அவர்களுடைய பாவையர் மதல் மலர் தொடராக வந்தது. அந்த நூல் பல்வேறு பரிசுகளை பெற்றது என்றால் அது மிகையாகாது. அதைத் தொடர்ந்து அவர் ஆனந்த விகடனில் எழுதிய நான்காம் சுவர் கட்டுரை தொடரிலே இருக்கிற திருப்பாள் என்கிற அந்த ஒரு பகுதியை குறித்து பேசுவதற்காக நாங்கள் எல்லாம் விதந்தோறி விதந்தோறி பாராட்டுகின்ற மிகச்சிறந்த அங்கதத்தோடு நகைச்சுவையோ பேசுகின்ற நிமோஷினி அவர்கள் அந்த நூல் குறித்து பேசுகிறார். இத்தனை பெரிய ஆளுமைகள் பேசுகிற இந்த அவையிலே நான் பெரிதும் மதிக்கிற இயற்கை ஆர்வலர், ஒரு முறை ஒரு பத்து பதினைந்து பக்கங்களிலே ஒரு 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 சிறுகதை போன்ற ஒரு வடிவத்திலே என்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வந்தார். ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் இருக்கக்கூடும். வாசித்தவுடன், ஏனென்றால் ஒரு படைப்பாளி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அவன் வாழ்வின் அனுபவங்களை மட்டுமே எழுதிவிட முடியாது, அது முற்று பெற்ற எழுத்தாக மாறாது. என்றாலும் எழுதத் தொடங்குகிற ஒரு படைப்பாளி தன் அனுபவங்களை முன்வைத்து எழுதுகிற போது அந்த முனைப்பு மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைவதற்கு ஏதுவாகிறது. அப்போது நான் அவரிடத்திலே கூறினேன், இயற்கை வேளாண்மையில் இத்துணை பெரிய ஈடுபாட்டோடு இருக்கிற நீங்கள் அது குறித்து எழுதுவது மிகச் சால சிறப்பாக இருக்கும் என்று ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் குறிப்பிட்டேன். ஒரக்குழி என்கிற இந்த நாவல் வெளிவந்திருக்கிறது. அந்த நாவல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இந்த நாவல் தான் ஒரக்குழி, வானவன் அவர்கள் எழுதிய அந்த நாவல். அந்த நாவல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் அது குறித்து எத்தனையோ பேர் பேசிவிட்டார், எத்தனையோ விமர்சனங்கள் வந்துவிட்டது. அந்த ஒரக்குழி நாவல் பல்வேறு, அந்த நாவல் வந்து பிரசுரமானதே பரிசோடுதான் பிரசுரமானது. பிறக்கிற போதே அந்த திரு இதா குழந்தை பிறந்தது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்ப பிறக்கும் போதே ஒரு சீரோடும் சிறப்புமாக பிறக்கிற குழந்தை போல இது புத்தக அச்சாக்கம் ஆவதற்கு முன்பே பரிசு பெற்று அச்சான நாவல் என்பது இதன் சிறப்பு. இந்த ஒரக்குழி நாவல் என்பது மணப்பாறையில் இயங்குகின்ற சௌமா இலக்கிய விருதை சீரும் சிறப்புமாக பெற்ற நாவல் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது பேரேனும் இதற்கு குறித்து எழுதியிருப்பார்கள். பல்வேறு கூட்டங்கள் நடந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு நாவல் குறித்து இத்தனை பேர் பேசியதற்கு பின்னால், இத்தனை பேர் எழுதியதற்கு பின்னால் நீ பேசு அப்படின்னு எவ்வளவோ பேசியிருப்பார்கள், எவ்வளவோ நானும் வாசித்திருக்கிறேன். ஆனால் ஒரு நல்ல படைப்பு குறித்து எத்தனை பேர் பேசியிருந்தாலும், எத்தனை பேர் எழுதியிருந்தாலும், எத்தனை அது குறித்தான உரையாடல்கள் நடந்திருந்தாலும், ஒரு படைப்பாளி குறித்தோ அல்லது நல்ல படைப்பு குறித்தோ பேசுவதற்கு அந்த அந்த படைப்பிலே மிச்சம் செய்திகளும் கருத்துகளும் சிறப்புகளும் இருந்து கொண்டே இருக்கும். அப்பதான் அது சிறந்த படைப்பு. ஏனென்றால் வள்ளுவனை இன்னும் பேசுகிறோம், பாரதியை இன்னும் பேசுகிறோம், பேசி தீர்க்காதவர்கள் இல்லை, எழுதி தீர்க்காதவர்கள் இல்லை. ஆனால் புதிதாய் சொல்வதற்கு கொண்டிருக்கிறது வானவனுடைய புத்தகத்திலே உரக்குழியிலே. அப்படி என்னுடைய பார்வையிலே நான் சொல்வதற்கு சில கருத்துக்கள். அது ஒருவேளை நான் என்னுடைய வாசிப்பிலே பார்க்கிற போது என்னுடைய பார்வையிலே இதுவரைக்கும் அவருக்கான அந்த விமர்சன பார்வை, அறிமுக பார்வை கிடைத்திருப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்று கூட நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் இதை வாசிக்கிற போது சௌமா இலக்கியத்திற்கு தேர்வு குழுவினர் வாசித்த போது நான் தேர்வு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையிலே இந்த நாவலை அப்போது வாசித்தேன். ஆனால் இன்றைக்கு இங்கே பேசுவதற்காக, உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நான் அந்த நாவலை மீண்டும் வாசித்தேன். ஒரு படைப்பு என்பது, குறிப்பாக ஒரு நாவல் என்பது என்ன செய்கிறது? ஒரு வாசகன் வாசிக்கிற போது ஒரு நாவல் என்பது அவனோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறது. அது என்ன மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறது? அது எண்ணத்தை பகிர்ந்து கொள்கிறது, படைப்பாளியின் எண்ணத்தை பகிர்ந்து கொள்கிறது, அகமனத்தை பகிர்ந்து கொள்கிறது, வாழ்வியலை பகிர்ந்து கொள்கிறது, சமூகத்தின் சூழல்களை பகிர்ந்து கொள்கிறது, வரலாற்றை பகிர்ந்து கொள்கிறது, நம்மின் தொன்மத்தை பகிர்ந்து கொள்கிறது, கருத்தை பகிர்ந்து கொள்கிறது, காலத்தை பகிர்ந்து கொள்கிறது, அறிவியலை பகிர்ந்து கொள்கிறது, துறை சார்ந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறது. ஒரு நாவல் கருத்து பகிர்வுகளில் ஒன்றையோ இரண்டையோ மூன்றையோ அல்லது பலவற்றையோ பகிர்ந்து கொள்கிறது. ஒரக்குழி நாவல் நான் சொன்ன இந்த பகிர்தல்களில் கணிசமான பகுதிகளை கலந்து நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்கிறது. ஒரு நாவல் இத்தனை பகுதிகளிலே இத்தனை கருத்தியலை பகிர்ந்து கொள்கிறது என்பதால் ஒரு புதினத்தின், ஒரு நாவலின் சிறப்பு என்று நான் கருதுகிறேன். ஒரு படைப்பாளி என்பவன் சிறந்த நாவலையோ சிறந்த சிறுகதையோ ஒரு கவிதையோ எழுதுகிற போது அவன் சிறந்த படைப்பாளி என்று போற்றப்படுகிறான். ஆனால் அவன் எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் இருக்கிற போதுதான் அவன் ஆகச்சிறந்த கவிஞனாக, ஆகச்சிறந்த படைப்பாளியாக இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்படுகிறான். பாரதி மிகச் சிறந்த கவிதைகளை கொடுத்தான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் பாரதி அவன் எழுதிய கவிதைகளுக்கும் அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வேறுபாடு இல்லாமல் இருந்ததால் தான் மகாகவி என்கிற இடத்தை, உச்சத்தை அடைந்தார். அதே போல எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் பாரதி வாழ்ந்தான். வானவர் அவர்கள் வாழ்க்கைக்கும் எழுத்துக்கும் இடைவெளி இல்லாமல், அவன் எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தான். வானவன் அவர்கள் அவர் வாழ்கிற வாழ்க்கைக்கும் எழுத்துக்கும் இடைவெளி இல்லாமல் இருக்கிறது. அதுதான் இந்த நாவலில் இருக்கிற சத்தியம்தான். இந்த நாவலை இவ்வளவு தூரத்திற்கு பலராலும் சிலாகிக்க வைக்கிற நாவலாக உயர்த்தி இருக்கிறது. சரி, இந்த நாவலில் என்ன என்ன செய்கிறது, என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது என்கிற கதைக்கு நான் போகவில்லை. பின்னட்டையிலே ஒரு சிறிய அந்த எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறார்கள். நான் இந்த நாவலின் கதை குறித்து நான் போகவே இல்லை, சொல்லவே மாட்டேன். இந்த நாவலை மீண்டும் எல்லோரும் வாங்க வேண்டும், வாசிக்க வேண்டும். வாசிப்பதற்கான ஒரு மனநிலையை உங்களிடத்திலே உருவாக்க வேண்டும் என்பதை தவிர இந்த ஒரக்குழி நாவல் குறித்து ஒண்ணு கூட நான் பேச மாட்டேன். அந்த கதை குறித்து பேசப்படும். அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் என்னன்னா, சென்னையிலே ஒரு தொழிற்சாலையிலே வாழ்கிற ஒரு தொழிலாளி, ஒரு இருபது ஆண்டு காலம் வாழ்கிற ஒரு தொழிலாளி மீண்டும் தாயகம் செல்கிறார். தாயகம்னா சொந்த ஊருக்கு. புலம்பெயர்ந்தவர்கள் தானே, உள்நாட்டிலேயே என்றாலும் சென்னைக்கு வந்தவர்னா புலம்பெயர்ந்தவர். அங்கே திரும்ப செல்லுகிற போது அவருக்கு கிடைத்த இரண்டு ஏக்கர் நிலத்தில் எப்படி இயற்கை வேளாண்மையை அவர் செய்கிறார், அதில் எப்படி வந்து வெற்றி பெறுகிறார் என்பதை சொல்வதுதான் நாவல். இவ்வளவுதான் கதை. இதுக்கு மேல நான் கதை சொல்ல மாட்டேன். எப்படி வெற்றி பெற்றார் என்பதுதான் கதை. இந்த நாவல் என்பது அப்படியே கிராஃப் போடுவோம்ல, நம்ம ஸ்கூல்ல படிக்கிறப்ப அந்த கிராஃப் அப்படியே நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படி ஸ்ட்ரெயிட்டா போகுது. வளவு நெளிவு சுழிவு எதுவுமே ஸ்ட்ரெயிட்டா அண்ணாமலையில பால்காரர் விட்டுட்டு கடைசியா பில்டிங்கை சரக்கு சரக்கு பில்டிங்கை வாங்கிடுறாருல, ஸ்ட்ரெயிட்டா போகுது. ஒரு சங்கடமும் இல்லாமல் போகுது. அப்ப இந்த நாவல்ல அதை சொல்ல மாட்டேன். இந்த நாவல்ல என்ன பேசுகிறது, என்ன சொல்கிறார், ஒரு எழுத்தாளராக எப்படி வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் நான் இங்க முன்வைக்க வேண்டிய கருத்து. அப்ப இவர் வந்து தெளிந்த நீரோட்டமா இவருக்கு ஒரு நடை கிடைக்கும், இயல்பான நடை. இவர் வந்து பேசுறார், ஒரு கிராமத்தில் போய் பண்றப்ப அந்த கிராமத்தில் வழக்கமாக யூரியா போட்டு அதை போட்டு கம்போஸ்ட் உரம் போட்டு அந்த உரம் இந்த உரம் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். நான் வந்து இயற்கை வேளாண்மை செய்யப்படுறார் அப்படிங்கிற இடத்துக்கு ஆரம்பிக்கிறார். எள்ளி நயா நகையாடுகிறார்கள் தொடக்கத்துல. என்னையா நாங்கெல்லாம் பண்ணாதா, நீ வந்து புதுசா வந்து இங்க விட்டுட்டு இங்க வேளாண்மை எல்லாம் பிடிக்காம தானே ஓடினாங்க, இப்ப வந்துட்டு நீ அதை பண்ற இதை பண்ற என்று சொல்லுகிறார். அப்படி பேசிய அவர்களை எப்படி இவருடைய செல்லமுத்து என்கிற அந்த கேரக்டர், அந்த கதாநாயகன், அந்த கேரக்டர், நான் இனி வந்து வெண்டாருன்னா பேர் இருக்காது, வெண்டாருன்னா அவர் பேர் தான். அதனால வந்து இவர் இவர்னு சொன்னாக்கா செல்லமுத்து தான், வானவன் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இவர் இவர் அந்த செல்லமுத்து என்கிற கேரக்டர் அதை செயல்படுத்த தொடங்குகிறது. அப்ப வழக்கமாக செய்கிற அந்த வேளாண்மையில் மாற்று வேளாண்மை எப்படி செய்கிறது, அந்த அந்த கடலை போட்டால் எப்படி லாபம் வரும், அப்ப மாற்று வேளாண்மை குறித்து அது குறித்தான விஷயங்கள் எல்லாம் விளக்கமாக சொல்லுகிறார். ஏன்னா ஒத்தையடி பாதை மாதிரியே போயிட்டு இருந்தா ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு போகவே முடியாது. நம்ம ஒரு புது பாதையில போனோம்னா தான் அடுத்த இடத்துக்கு போக முடியும். அடுத்து முன்னாடி போனவன் ஒத்தையடி பாதையிலே போனா அவன் எங்கே போனானோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக முடியும். நம்ம நினைக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியாது. எனவே மாற்று வேளாண்மை என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அப்புறம் இந்த யூரியா அதெல்லாம் போட்டு இந்த மண் எப்படி விஷமாகி போய் கிடக்கிறது, எவ்வளவு மோசமா இருக்கு என்பதை மாற்றுவதற்கான வழிமுறைகளை இவர் இந்த நாவலில் விஸ்தாரணமா சொல்றார். எப்படி அதை செய்யணும், அந்த விஷத்தை எப்படி வந்து அந்த மண்ணில் இருந்து போக்கணும் என்பதை பற்றியெல்லாம் இவர் பேசுகிறார். அதே போல இன்றைக்கு விதையை நம்மகிட்ட வாங்கி இனி நாம் போடுகிற விதை முளைக்காது என்கிற ஒரு ஆபத்தான சூழ் சூழல் வந்திருக்கிற இந்த காலத்துல நம்ம தான் அமெரிக்காக்காரன்ட்ட தான் விதை வாங்கணுங்கிற கட்டாயம் வந்து நம்முடைய மரபு சார்ந்த விதைகள் அழிக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஒரு விதையை எப்படி பராமரித்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதை நேர்த்தின்னா உரத்துல ஊற போட்டு காய வச்ச காலம் போய் இவர் அந்த சாணத்தை கரைத்து அந்த கூடையிலே போட்டு, நீங்க படிச்சாதான் தெரியும். நான் வந்து போற போறதெல்லாம் ஒரு ஹிண்ட் தான் கொடுத்துட்டு போறேன். அப்ப ஒரு விதையை எப்படி விதை நேர்த்தி செய்ய வேண்டும் என்பதை அழகாக சொல்றார். இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்றாரு? சென்னையில வந்து இருபது வருஷமா நைட் ஷிப்ட் டே ஷிப்ட் பார்த்த செல்லமுத்து ஊர்ல காலங்காலமா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் சொல்றாரு. ஏனென்றால் அவர்கள் நம் விவசாயத்தை மறந்து போனவராக, மறைக்கப்பட்ட விவசாயமாக மாறிய சூழ்நிலை, அதை புரியாதவராக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப இவர் போய் அங்கே இவற்றையெல்லாம் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது அந்த கதையை சொல்லிட்டே இருக்கிறப்ப இவருடைய பாலிய காலத்தை பற்றிய அந்த பகுதியெல்லாம் இருக்குல்ல, அப்ப செல்லமுத்து வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற போது, வாசிக்கிற போது அந்த கடையில போய் அந்த புத்தகம் வாங்குவது, எல்லாரும் சேர்ந்து காசு கொடுத்து வாங்குவது என்கிற அந்த பால்ய கால நினைவுகளை இல்லை, அந்த அந்த நினைவுகளை மீட்டெடுத்து எழுதுவது என்பது பேரழகு. அவ்வளவு நீங்க எவ்வளவுதான் உயரமான இடத்துக்கு போனாலும், எவ்வளவுதான் உங்களுக்கு வயதானாலும், உங்களுக்கு எவ்வளவுதான் ஒரு பல பல பணிகள் வந்தாலும் கூட பால்ய காலத்து நினைவுகள் என்பது ஒருவராலும் மறக்க முடியாத ஒரு காலகட்டம் அது. அதை மிக அழகாக அந்த பகுதியிலே அவர் சொல்றார். இந்த நாவலில் மிக முக்கியமானது வந்து பல தரவுகளை கொடுக்கிறார், நமக்கு பல கருத்துக்களை கொடுக்கிறார், நமக்கு வந்து நமக்கு புதிய புதிய செய்திகளை கொடுக்கிறார். ஒரு இடத்துல அழகா சொல்றாரு, இப்ப பூச்சி இருக்குன்னு வைங்களேன், அந்த பூச்சியை வந்து எப்படி அந்த அந்த தோட்டத்தில் இருந்து ஒழிப்பது எப்படி, ரொம்ப புதுசு எனக்கு. அதற்கென்று அதுக்கு பேரெல்லாம் இருக்கு, நான் இப்ப எடுத்து அதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு நேரம். ஒரு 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 அதற்கென்று ஒரு செடியை போட்டவங்க, அந்த செடி அகலமான இலைகள் இருக்கிறப்ப அந்த இலையில் அந்த அந்த இலைக்கு அந்த பூச்சிகளை ஈர்க்கிற அந்த பக்கம், அதுல எல்லா பூச்சியும் வந்து அமருகிற ஒரு சூழலை உருவாக்குது. தூண்டில போட்டு மீன் பிடிக்கிறாங்க, அதுல பூச்சியெல்லாம் வந்து உட்கார்ந்தோம்னா பக்கத்தில் ஒரு பழமரம் நடுகிற ஒரு சொல்ற, பழமரத்துல வந்து பறவைகள், பழமரத்திற்குத்தான் பறவைகள் வருகிறது. இவர் அந்த பூச்சியாக பூச்சி வச்சிருக்கிறார். அந்த இலை, அந்த வருகிற பறவைகள் அந்த இலையில இருக்கிற பூச்சிகளை எடுத்துங்க. எப்படி பாருங்க, எதுல போட்டு எதுல வாங்குறது? ஒரு விவசாயி எப்படி தன்னுடைய தோட்டத்திலே தன்னுடைய வயலிலே இருக்கிற பூச்சிகளை அழித்தளிக்க வேண்டும். நாம என்ன சொல்லுமா, இவ்வளவு பெரிய இதை வச்சு விஷத்தை அடிச்சு பூச்சியை அழிக்கிறேன் என்று சொல்லி பயிர் மேல விஷத்தை அடிச்சு விட்டு போயிடுவான். இவர் பூச்சியை அப்புறப்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான காட்சியை உருவாக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், மதிப்பு கூட்டல் என்பது ரொம்ப முக்கியம். அதாவது நாம் வந்து எல்லாமே ட்ரெடிஷன் ட்ரெடிஷன் அப்படியே வந்துட்டு வயல்ல போட்டா நெல் போட்டா நெல்லு கல் போட்டா அப்படியே போயிடுது. ஆனால் ஒரு விஷயத்தை செய்கிற போது மதிப்பு கூட்டல் என்பது மிக முக்கியம். வேல்யூ அடிஷன் என்பதுதான் ஒரு வெற்றியினுடைய முதல் அம்சமாக நான் நினைக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஒரு கடலை போடுகிறோம், கடலை வருகிறது, கடலையை வந்து அப்படியே மூட்டையில் கட்டி கொண்டு போட்டா ஒரு எண்பது ரூபாய்க்கு விற்கலாம். அதே கடலையை பருப்பாக மாற்றினால் அது வந்து இன்னும் கூடுதலாக கூடுதலாக என்றால் எவ்வளவு கடலை உடைக்கிறோமோ அந்த கடலை உடைத்து எவ்வளவு பருப்பு வருகிறதோ அதற்கு கூடுதலாக கிடைக்கிறது. ஒருவேளை அதே கடலை பருப்பை எண்ணெயாக ஆட்டி கொடுத்தால் இன்னும் கூடுதலாக வருகிறது. அதே எண்ணெயை சின்ன சின்ன புட்டிகளில் அடைத்து பேக் பண்ணி கடைகளுக்கு விற்கிற போது இன்னும் கூடுதலாக. இது வந்து நகைச்சுவைக்காகத்தான் சொன்ன அண்ணாமலை மாதிரி நேரம் வந்து அவர் சரத்பாபு வீட்டை வாங்குற அளவுக்கு போறாரு. ஆனால் அதற்கான எல்லா முகாந்திரங்களையும் ஒரக்குழி நாவலிலே அவர் எழுதியிருக்கிறார். ஒருவனின் வெற்றி என்பது வெறும் எழுத்தில் அல்ல, அந்த செல்லமுத்து எப்படியெல்லாம் வந்து அந்த இடத்திற்கு நம்பகத்தன்மையை உயர்த்தி கொண்டு போகிறார் என்பதற்கான எல்லா விஷயத்தையும் எழுதியிருக்கிறார். பல விஷயங்கள். அவருடைய அந்த கொய்யாவுக்கு ஒரு சொல்ற, கொய்யாவுக்கு அழகா சொல்ற, கொய்தல் என்பது பறிக்கிறது, கொய்தல் என்றால் பறித்தல், கொய்யா என்றால் பறிக்க கூடாதுன்னு. கொய்யா என்றால் ஏன் கொய்யா என்றால்னா அது வந்து நாம சாப்பிடல, பறவைகளுக்குத்தான் என்று சொல்லுகிறார். அவருடைய அழகியலை ரொம்ப மகிழ்ந்து பாராட்டினேன். ஆனால் அதுவாக இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா கொய்யா பழம் பதினாறாம் நூற்றாண்டுல தென் அமெரிக்கால இருந்து போர்ச்சுகீசியர் மூலமாக அதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து சிடியம் கோஜவான்ங்கிறது அதனுடைய பேர். பொட்டானிக்கல் நேம், அதாவது தாவரவியல் பெயர். இந்த கோஜவா என்பது ஆங்கிலத்துல கோவான்னு வந்துச்சு, கோவான்னு வந்துச்சு. அந்த கோவா தான் தமிழ் படுத்துறப்ப கொய்யான்னு வந்துச்சு. கொய்யான்னு வந்ததுக்கான அந்த வரலாறு அதுதான். கொய்யான்னு ஏன் கொய்யான்னு வந்துச்சுன்னா, கோவான்னு ஏன் வந்துச்சுன்னா, நம்முடைய தமிழ் எழுத்து மரபுல வாவும் யாவும் மாற்றி போட்டு பேசுகிற வழக்கம் உண்டு. கோவில் அப்படிங்கிறத கோயில், பல இடங்கள்ல கோவில் கோவில் தான் கரெக்ட், ஆனா கோயில் என்போம். நோயில் படுத்திருக்கிறாங்கள நோவில் படுத்திருக்கிறாங்க. ஈக்கு பதிலா பி போடுறோம், பிக்கு பதிலா ஈ போடுறோம். அப்ப கோவா என்பது கொய்யா என்பதாக மாறி வந்ததாகத்தான் என்னுடைய தரவுகளை சேகரிக்கிற போது எனக்கு கிடைத்தது. என்ற போதிலும் கொய்தலற்ற பழம் என்பதற்காக கொய்யா என்று பெயர் வைத்தார்கள் என்கிற படைப்பு மனத்தின் புனைவை நான் இந்த நேரத்தில் பாராட்டுறேன். ஏன்னா நான் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதினப்ப, வேகமா ஓடும் முயல், முயல் வேகமா ஓடும், ஆமையிடம் தோற்று பூண்டல். அதுக்கப்புறம் முயல் முயல்னு சொன்னதுனால அது பேர் முயல் வந்து. அப்ப ஒரு ஒரு ஏனென்றால் காரண பெயர்கள் நமக்கு தெரியும், ஆனால் இடுகுறி பெயர்களே காரண பெயர்களாக இருப்பதை இளங்கோவனார் பல இடங்களில் சொல்லியிருக்கார். கொக் கொக் கொக்குன்னு என்று கத்தியதால் தான் அது கொக்கு, கொக்கின் தலைபோல் வளைந்திருப்பதால் தான் அது கொக்கி.
மாட்டை செல்வம் என்று நினைத்தார்கள் நம் தமிழர்கள். அதனால் தொழுவோம் தொழுவோம் என்றதால் தான் மாடு கட்டியிருந்த இடத்தை தொழுவோம் என்று. அப்ப இடுகுறி பெயர்களாக இருந்தாலும் அதற்கு ஒரு காரண பெயராக சிந்திப்பதும் அதை அதற்கு சூட்டுவதும் தமிழ் தமிழருடைய மரபு. அப்ப அந்த கொய்யா என்கிற பழத்திற்கு ஒரு இயற்கை ஆர்வலராக இவர் கொடுத்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்று ரெண்டு விஷயங்கள். ஏன்னா இவ்வளவு பெரிய நாவல் எழுதியிருக்கிற வானவன், பெண்களுக்கு இந்த நாவலில் என்ன முக்கியத்துவம், பெண்களுக்கு பெண்களுடைய பங்கு என்ன, பெண்களுடைய பங்கு கேரக்டரே வந்து பாத்திரங்களே பெண்கள் பாத்திரங்கள் இல்லை. ஒண்ணு செல்லமுத்து இருக்கார்ல, அவருடைய மனைவி, அவங்க ஒரு கேரக்டர், அவங்க ஒரு பெண் பாத்திரம். ஆஹ் அபயம் அபயம் பக்காமா அப்படின்னு ஒருத்தங்க, அவங்க அந்த கீரை விற்கிறவங்க, அவங்க கொஞ்சம் பெட்டர் கேரக்டர் தான், கீரை விட்டு சம்பாதிச்சுட்டு வராங்க, கொடுக்குறாங்க செல்லம். இன்னொன்னு ரேவனான்னு ஒருத்தவங்க கடைசியாக அவங்க கெஸ்ட் ரோல் அதுல வந்து நாவல்ல பெரிய. ஆனால் தொடர்ந்து செல்லமுத்துவோடு பயணிக்கிற அந்த மனைவிக்கான இடம் என்ன, அவங்க பங்களிப்பு என்ன, இவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிற கதாநாயகனுக்கு அவங்களை காட்டுறப்பெல்லாம் ஒண்ணு இஞ்சி டீ போடுறாங்க, இல்ல பானக்கம் தயார் பண்றாங்க, இல்ல காரக்குழம்பு வச்சு சமையலறை விட்டு வெளியே வரணுங்கிறதுதான் திரும்ப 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 அவர்கள் வருகிற காட்சிகள் எல்லாம் இஞ்சி டீயும் பானக்கமுமே போட்டிருந்தா எப்பதான் வந்து உங்களோட வயல்ல நின்று உதவி பண்ணாங்க, எப்பதான் உங்க கூட வந்தாங்க, கலெக்டர் ஆபீஸ் போறப்ப எல்லாரும் போனாங்களே, செல்லமுத்து கூப்பிட்டு போறது தானே. ஏனென்றால் காட்டுகிற மனைவி வந்து சமைச்சாங்கன்னா அப்படி இருக்கும். இவரே போதும். சரி, செல்லமுத்து இவர் தான் சொல்லிட்டேன். இன்னொரு காட்சியில அவரை பாருங்க, அதுக்கு அவசியம் என்றால் பரவாயில்லை, அவங்க கொடுக்குற பேப்பரெல்லாம் தொலைச்சிருவாங்க. செல்லமுத்து கொடுக்குற பேப்பரெல்லாம் தொலைச்சிருவாங்க. அந்த கேரக்டர் அப்படி எழுதுவது தவறு. ஏதேனும் ஒரு கட்டத்தில் ஒரு பேப்பர் வந்து அதனால் தொலைந்து போய் அதனால் நாவலில் ஒரு சிக்கல் வருதுன்னா படைப்பாளி எழுதலாம். கொடுக்கிற பேப்பர்லாம் தொலைச்சிருவாங்க. இனி தொலைக்க மாட்டேன் தொலைக்க மாட்டேன் தொலைக்க மாட்டேன்னு இம்போசிஷனல் சொல்றாரு செல்லும். எழுதிட்டாங்க. ஏன் எழுதுனேன் எழுதுனேன் அந்த நோட்டை எங்கே வச்சேன்னு தெரியல. அப்ப அப்ப ஒரு இல்ல, அது நகைச்சுவை என்பது ஒரு பெண் மீது வைக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அது அவசியம் இல்லை, கதைக்கு தேவைன்னு வைக்கல என்கிற அந்த ஒரு சின்ன சங்கடம் இருக்கு. இன்னும் பெண்களை வந்து நம்ம உடன் வைத்துக் கொண்டு போயிருக்கலாம். இவ்வளவு பெரிய வெற்றி அடைகிற அந்த கதாநாயகன் என்பது மற்றபடி இந்த நாவல் என்பது மிக மிக வாசகனுக்கு ஒரு நம்பிக்கை தருகிற நாவலாக, புதிய செய்திகளை உருவாக்குகிற நாவலாக, வாசிப்பில் நமக்கு ஒரு சோர்வின்மையை கொடுக்கிற, ஒரு உற்சாகத்தை கொடுக்கிற அந்த எழுத்து ஓட்டம் மிக்க நாவலாக, பாத்திரங்கள் சித்தரிப்பு அழகியல் கொண்ட நாவலாக இருக்கிறது. கடைசியா வந்து நவீன விவசாயம், இயற்கை விவசாயம் பேசிக் கொண்டிருக்கிற அழகாக முத்தாய்ப்பாக வைக்கிறார். இயற்கை விவசாயம் செய்வது என்ன? ஏ, விவசாயத்துல என்னையா இயற்கை விவசாயம்? இதுதான் விவசாயம், இயற்கை விவசாயம். இப்ப நம்மளால என்ன பண்ணுவான், அருமையான பஸ் ஸ்டாண்ட் இருக்கணும், இன்னொரு பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு அது புதிய பஸ் ஸ்டாண்ட் தான், அது பழைய பஸ் ஸ்டாண்ட். புதிய பஸ் ஸ்டாண்டு இருபத்தஞ்சு வருஷமா பழசாகி கிடக்கும், பழைய பஸ் ஸ்டாண்டை புதுப்பிச்சு வச்சிருப்பான். ஆனா அதுதான் புதிய பஸ் ஸ்டாண்டு, இதுதான் பழைய பஸ் ஸ்டாண்ட். அப்ப நவீன விவசாயம் என்று வந்ததற்கு பின்னால் நம்முடைய இயல்பான விவசாயத்திற்கு இன்னொரு பெயர் கொடுக்கிற சங்கடம் இருப்பது ரொம்ப அற்புதமா. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இயற்கை விவசாயம் என்று சொல்வதே அவருக்கு பிடிக்கும். விவசாயம் என்பது விவசாயம் தான், அது இயற்கையாக செய்கிற விவசாயம் தான். அதுக்கு இன்னொரு இயற்கை விவசாயம் என்கிற முகமூடி எதற்கு என்பதை சொல்லுகிறார். எனவே மிக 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 வாசிப்பவர்களுக்கு பல்வேறு தரவுகளை சோர்வில்லாமல் வாசிப்பதற்கான நாவலாக, ஒரு வெற்றி பெற்ற நாவலாக, ஏன்னா நான் பேசுறதுனால அல்ல, ஏற்கனவே மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்த நாவலை நான் வழிமொழிவதுதான் இந்த பேச்சின் நோக்கம் என்று சொல்லி ஒரக்குழி நாவல் மிகச்சிறந்த நாவல் என்பதாக அந்த வெற்றி கொடுத்தவர்களுக்கெல்லாம் அவருடைய கருத்துகளுக்கெல்லாம் என் வழிமொழிதலை சொல்லி எல்லோரும் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்கிற என் அவாவையும் இந்த அரங்கத்தில் முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆளுமை பேசிட்டு இருக்கும்போது பேச முடியல. லோகநாதன் சொன்னார், மைக்கு கிடைச்சா நம்ம உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்படுற அளவுக்கு இப்போ என்னுடைய உடல்நிலை இல்லை. ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அப்படின்னா கிராமங்கள்ல பெரிய பட்டப்படிப்பு பெட்ரோல் பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் அவங்க அந்த வருமானத்துக்கு விவசாயம் பண்ணலாம். விவசாயம் பக்கத்துல அவங்க இருக்கிறதுக்கு விவசாயத்தை எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அவர் எழுத்தாளர் நாவலாசிரியர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன விபத்து. வேற ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன். சில விஷயங்கள் நீங்கள்லாம் எழுதணும் நண்பர்கள் இந்த நாவல் எழுத ஆரம்பிக்கும் பொழுது என்கிட்ட இருந்த விஷயங்களை முப்பத்தி நாலாயிரம் வார்த்தை ஒரு போட்டிக்காக எழுதினேன். விஷயத்தை முப்பத்தி நாலாயிரம் வார்த்தைகள் எழுத முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எழுத ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வார்த்தைகள் எழுதி என்கிட்ட இருந்த விஷயத்தை ஒரு முப்பது சதவீதம் தான் எழுத முடியும். எனக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல, அந்த நாவல் எழுத எதிர்மறையான விஷயங்கள் எதுவுமே இல்லை. என்ன பண்ண, போட்டிக்காக எழுதுறதுனால எழுதியாச்சு. அப்போ மிச்சம் இருக்கிற விஷயங்களை வந்து இன்னொரு நாவலாக எழுதணும். அதோட தொடர்ச்சியாக அதில் போத்து அப்படின்னு ஒரு நாவல், அந்த நாவலும் சமீபத்தில் ராமசே சுப்பையா பதினாலாம் தேதி அந்த நாவல் வெளிவருது. தமிழ் மணவாளர் வைத்த சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஏன் செல்லமுத்துவோட மனைவி ஒரு சில பெண் கேரக்டர்களை வரல, அந்த நாவலில் வந்து அதை சொல்லியிருக்கேன். அந்த நாவலை எழுதி முடிச்ச பிறகு நான் என்ன சொல்ல நினைச்சேனோ இதை என்னால் முழுசா சொல்ல முடியும். அப்போ இங்க நிறைய விஷயங்கள் எழுத வேண்டியிருக்கு. தொடர்ந்து எழுதுவோம். ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடி ஆற்காடுல நடந்த ஒரு அரிசி திருவிழா, நான் பாகிஸ்தான் தோழரெல்லாம் போயிட்டு வரும்போது பேசிட்டு வந்தோம், இலக்கியம் சார்ந்து ஏதாவது கடமை அப்போ ஆரம்பிச்சது. அப்புறம் அது தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணிச்சூழல், திரும்ப இந்த இன்னைக்கு புயல் வந்து கொஞ்சம் பயமுறுத்தி இது திட்டமிடலாம் வேற மாதிரி இருக்கு. இருந்தாலும் கலை இலக்கியம் இது சார்ந்து நம்ம தொடர்ந்து பயணிக்கணும். எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் கலை இலக்கியம் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தும். அப்போ வடசென்னை சார்ந்து எல்லா விஷயங்களையும் முன்னெடுக்கக்கூடிய கடமை அறக்கட்டளை அவர்களை வேற ஒரு தளத்துக்கு கொண்டு வரத்துக்கு கண்டிப்பா இது பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து பயணிப்போம். நிறைய விஷயங்கள் பேசலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. வேற ஒரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். எல்லாருக்கும் என்னுடைய